Hi friends, எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அமானுஷ்யமான திகிலான கதையை தொடர்ந்து இன்றைக்கி ஒரு சிறப்பான கூஸ்பம்ஸான ஒரு கதையோட தான் நான் வந்திருக்கேன். ஜப்பானில் ஒரு அழகான ஒரு குடும்பம் இருக்குது. அந்த ஃபேமிலியில் மொத்தம் எத்தனை பேருன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா, அம்மா, அவங்களுக்கு ஒரு சின்ன பொண்ணு. அந்த பொண்ணு என்ன ஆசைப்பட்டு கேட்டாலும் அந்த பொண்ணோட அப்பா மறுக்காம வாங்கி கொடுத்துருவாரு. அப்படிதான் ஒரு நாள் அவங்க அப்பாவும் அந்த பொண்ணும் ஷாப்பிங் போயிருக்காங்க. அந்த ஷாப்பிங் மால்ல அந்த பொண்ணு ஒரு அழகிய பொம்மையை பார்க்குறா. அந்த பொம்மை ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிறதுனால அந்த பொண்ணு இந்த பொம்மை எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ரொம்பவும் அடம் பிடிக்கிறா. அந்த பொண்ணோட அப்பாவும் உடனே சரின்னு சொல்லிட்டு அந்த பொம்மையை இந்த பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு எப்பவுமே அந்த பொம்மை இல்லாமல் இருந்ததே கிடையாது. அந்த பொம்மைக்கு மேரிசன் அப்படிங்கிற பேரும் வச்சிருக்கா. சாப்பிடும்போது, தூங்கும்போது, விளையாடும் போதுன்னு எப்பவுமே அந்த பொம்மையை தன் கூடையே இந்த குழந்தை வச்சிருக்கா. இப்படியே நாட்கள் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு ஒரு நாள் அந்த பொண்ணோட அப்பாவை வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. அவங்களும் அந்த புது சிட்டிக்கு குடிபெயர்ந்து பொருட்கள் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒன்றை மட்டும் மறந்து வச்சுட்டு வந்த மாதிரியே தோணிக்கிட்டு இருந்திருக்கு. அப்பதான் அவளுக்கு ஞாபகம் வருது, அவளோட மேரிசன் பொம்மைய அவ அந்த பழைய வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டா அப்படிங்கிறது. அந்த பொம்மை இல்லாம அந்த பொண்ணு ரொம்பவே சோகமாவே இருந்தா. அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் அவளை எவ்வளவோ சமாதானப்படுத்துறாங்க. அந்த பொண்ணு அந்த பொம்மையை விட்டு பிரிஞ்சதுனால ரொம்ப சோகத்திலேயே ஆழ்ந்திருந்தா. அப்போ அந்த பொண்ணோட அப்பா என்ன பண்ணாருன்னா, திரும்பவும் அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஷாப்பிங் மாலுக்கு கூட்டிட்டு போய் புதுசா இன்னொரு பொம்மையை வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த மேரிசன் பொம்மைய அந்த பொண்ணு மறந்துட்டா. அப்பதான் ஒரு நாள் ஈவினிங் இந்த பொண்ணோட அப்பா அம்மா ஒரு முக்கியமான பார்ட்டிக்கு போக வேண்டியிருந்தது. அப்போ அந்த பொண்ணோட அப்பா அந்த பொண்ணுகிட்ட சொல்றாரு, நாங்க ரெண்டு பேரும் பார்ட்டிக்கு போயிட்டு சீக்கிரம் வந்துடுறோம், நீ பத்திரமா வீட்டை பூட்டிட்டு உள்ள உக்காந்து விளையாடு அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கு அவங்க பாப்பாவும் சரிப்பா, நான் வீட்டில் பத்திரமா இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுறா. இந்த பொண்ணும் புதுசாக வாங்கி கொடுத்த அந்த பொம்மை கூட உக்காந்து விளையாடிக்கிட்டே இருக்கா. அப்போ திடீர்னு அவங்க வீட்டுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இந்த பொண்ணு வேகமாக போய் அந்த ஃபோனை எடுக்கிறா. அப்போ அந்த ஃபோனில் பயங்கர இரிட்டேட்டிங்கான ஒரு எரிச்சல் ஊட்டும் வகையில் ஒரு சத்தம் கேட்குது. ஹலோ, யாரு யாரு யார் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு திரும்ப திரும்ப கேட்குறா. ஆனாலும் மறுபக்கத்துல இருந்து எந்த ஒரு பதிலும் வரவே இல்லை. உடனே இந்த பொண்ணும் அந்த ஃபோனை கட் பண்ணிட்டு திரும்பவும் விளையாட போயிடுறா. திரும்பவும் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஃபோன் ரிங் ஆகுது. திரும்பவும் இந்த பொண்ணு போய் அந்த ஃபோனை அட்டன் பண்றா. பாவம் அந்த பொண்ணுக்கு தெரியல, இந்த ஃபோன் கால் தான் அவளுடைய வாழ்க்கையே புரட்டி போட போகுதுன்னு. இந்த பொண்ணு போய் அந்த ஃபோனை அட்டன் பண்றா. அட்டன் பண்ணதும் ஹலோ, யார் பேசுறது அப்படின்னு கேட்குறா.
அதுக்கு மறுபுறத்துல இருந்து நான் மேரிசன் பேசுறேன் அப்படின்னு ஒரு சவுண்டு வருது. உடனே இந்த பொண்ணு மேரிசனா அப்படின்னு யோசிக்கிறா. நீ என்னைய மறந்துட்ட, நீ என்னை மறந்ததுனால நான் இப்ப எங்க இருக்கேன் தெரியுமா? ஒரு குப்பை தொட்டியில இருக்கேன். நீ ஏன் என்னை மறந்த அப்படின்னு அந்த பொம்மை கேக்குது. உடனே இந்த பொண்ணு மேரிசன் அப்படிங்கிறது என்னோட பொம்மை, அது எப்படி பேசும் அப்படின்னு கேட்குறா. திரும்பவும் அந்த பக்கத்துல இருந்து நான் மேரிசன் தான் பேசுறேன், நீ இன்னும் என்ன நம்பலையா அப்படின்னு ஒரு வாய்ஸ் வருது. இந்த பொண்ணு ஒரு பொம்மை எப்படி பேசும் அப்படிங்கிற பயத்துல ஃபோனை கட் பண்ணிட்டு ஒரு விதமான பதட்டத்தோட அவ ரூம்ல போய் உக்காந்துருக்கா. திரும்பவும் கொஞ்ச நேரத்துல ஃபோன் வருது. அந்த பொண்ணுக்கு ஃபோனை அட்டன் பண்ணி பேசுறதுக்கும் ரொம்ப பயமா இருக்கு. ஒருவேளை அம்மா அப்பா ஃபோன் பண்ணா என்ன பண்றது, அதனால போய் ஃபோனை எடுத்துருவோன்னு சொல்லிட்டு போய் ஃபோனை அட்டன் பண்றா. திரும்பவும் நான் மேரிசன் பேசுறேன், நான் இப்போ உங்க சிட்டில தான் இருக்கேன், என்னை வந்து கூட்டிட்டு போ அப்படின்னு அந்த பொம்மை சொல்லுது. உடனே அந்த பொண்ணு திரும்பவும் பயந்து ஃபோனை கட் பண்ணிட்டு ஓடி வந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூலையில போய் பயந்து உக்காந்துடுறா. திரும்பவும் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் அந்த ஃபோனை ரிங் ஆகுது. திரும்பவும் அந்த பொண்ணு பயத்தோட போய் அந்த ஃபோனை அட்டன் பண்றா. ஹலோ, யாரு அப்படின்னு கேட்குறா. நான் மேரிசன் தான் பேசுறேன், நான் உங்க தெருவுக்கு வந்துட்டேன், இப்போ நான் உங்க தெருவில் தான் நின்றுக்கிட்டு இருக்கேன், எப்பயாச்சும் வந்து என்னை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லுது. இதை கேட்டதும் அந்த பொண்ணு பயந்து காலை கட் பண்ணி அந்த ஃபோனோட லைனை துண்டிச்சிடுறா. பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த பொண்ணோட அப்பா அம்மா எப்ப வருவாங்கன்னு நினைச்சுக்கிட்டே கதவை பார்த்தபடியே உக்காந்துருக்கா. அப்போ திடீர்னு கதவை தட்டுற சத்தம் கேக்குது. அப்பாடி நம்ம அப்பா அம்மா வந்துட்டாங்கன்னு சொல்லி வேக வேகமா எழுந்திருச்சு போய் கதவு பக்கத்துல நின்று பாக்குறா. வெளில இருந்து ஒரு சத்தம் கேக்குது. நான் மேரிசன் வந்திருக்கேன், கதவை திற அப்படின்னு ஒரு சத்தம். அந்த சத்தத்தை கேட்டதும் இந்த பொண் பயந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரூம்ல போய் ஒளிஞ்சு உக்காந்துக்கிறா. கொஞ்ச நேரத்துல அந்த கதவை தட்டுற சத்தம் நின்றுடுது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு மெல்ல எழுந்திருச்சு வந்து சாவி போடுற துவாரம் வழியா அந்த பொண்ணு வெளியே எட்டி பார்க்குறா. வெளியே யாருமே இல்லை. அதுக்கப்புறம் மெல்ல கதவை திறந்து வெளியே போய் பார்க்குறா. வெளியே ஒரே இருட்டு, ஆனா வெளியே யாருமே இல்லை. சரின்னு திரும்பவும் வீட்டுக்குள்ள வந்துட்டு கதவை லாக் பண்ணிட்டு அந்த பொண்ணு ஹாலில் வந்து உக்காடுறா. திடீர்னு பின்னாடி இருந்து ஒரு கை மட்டும் அந்த பொண்ணுடைய ஷோல்டரை தொடுது. நான் மேரிசன் வந்திருக்கேன், என்னைய திரும்பி பாரு, என்னை ஏன் நீ மறந்த, என்னை நீ மறந்ததுனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை ஒரு முறையாவது திரும்பி பாரு, நான் உன்னைய ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு குரல் பின்னாடி இருந்து கேட்குது. ஆனால் அந்த பொண்ணு ரொம்பவே பயந்து போய் எந்த பக்கமும் திரும்பாம அப்படியே உக்காந்துருக்கா. பிபி எகிற எகிற என்ன செய்வதுன்னே தெரியாம அந்த பொண்ணு முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்போ திரும்பவும் அந்த குரல் கேட்குது. ப்ளீஸ் என்னை கொஞ்சம் திரும்பி பாருன்னு திரும்பவும் அந்த வாய்ஸ் வருது. சரின்ட்டு அந்த பொண்ணு மெல்ல திரும்பி பார்க்குறா. பின்னாடி அந்த மேரிசன் பொம்மை கையில் ஒரு கத்தியை வச்சுட்டு நிற்கிது. அந்த பொண்ணு அதை பார்த்த உடனே ரொம்ப பயங்கரமாக கத்துறா. அப்போது அந்த பொம்மை கையில் இருந்த கத்தியை வச்சு அந்த சின்ன பொண்ணோட கழுத்தை அறுத்துடுறா. கொஞ்ச நேரத்தில் அந்த பொண்ணுடைய அம்மா அப்பா வீட்டுக்கு வந்து காலிங் பெல்லை அடிக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே இருந்து எந்த ஒரு பதிலும் வரவே இல்லை. சரின்னு கதவை தட்டுறாங்க. அப்பையும் கதவை வந்து அந்த பொண்ணு திறக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் போனதுக்கப்புறம் இது சரிப்பட்டு வராதுன்னு நினச்சி அவங்க அப்பா கதவை உடச்சிட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க. அவங்களுடைய ஆசையாக வளர்ந்த மகள் ரத்த வெள்ளத்தில் கீழே கிடக்கா. திரும்பவும் அந்த மேரிசன் பொம்மை காணாமல் போயிருச்சு. இந்த மேரிசன் பொம்மையும் ரொம்ப பயங்கரமானது மட்டும் இல்லை, ஆபத்தானதும் கூட. இந்த கதை இத்தோட முடியுது. இதை தொடர்ந்து அடுத்த கதைக்கு போகலாம். ஜப்பானில் ஒரு 4 பசங்க இருக்காங்க. அந்த 4 பேருமே ஒரே ஸ்கூலில் ஒரே கிளாஸில் படிக்கிறாங்க. இந்த 4 பசங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேய் கதைகளையும் பேய் சார்ந்த விஷயங்களை படிக்கிறதும் ரொம்பவே பிடிக்கும். டெய்லிக்கும் ஸ்கூலுக்கு போகிறப்ப எப்படியாவது எங்கேயாவது போய் தேடி பிடிச்சாவது பேய் கதைகள் இருக்கக்கூடிய புத்தகங்கள் இல்லை நியூஸ் பேப்பர்ஸை ஆர்டிகல்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்படி எல்லாத்தையுமே வாங்கிட்டு வருவாங்களாம். அப்படி இல்லை அந்த கதைகள் பழைய நியூஸ் பேப்பரில் ஏதாவது இருந்தால் கூட அதை வெட்டியும் கிளாஸ்க்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியாவில் பேய் வீடுகள் இருந்தால் அந்த வீட்டுக்கும் போய் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறதும் இந்த பசங்க ஒரு வேலையாகவே வச்சுருந்துருக்காங்க. அப்படி எடுத்துகிட்டு போகிற அந்த அமானுஷ்ய புத்தகங்களை கிளாஸ் நடக்கும்போது டெஸ்க்குக்கு அடியில் வச்சு படித்து முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த 4 பசங்களில் 3 பேர் மட்டும் இந்த பேய் கதைகள் புஸ்தகங்களை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அம்மா அப்பா ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களாம். ஆனால் இந்த 4 பேரில் ஒரே ஒரு பையன் மட்டும் இந்த புஸ்தகங்கள் எல்லாத்தையுமே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அலமாரியில் ஃபுல்லாக அடுக்கி வச்சு நைட் நேரங்களில் அதை படிக்கிறத ஒரு வேலையாக வச்சுருந்தான். ஏன்னா நைட் நேரத்தில் இந்த மாதிரியான கதைகளை படித்தாதான் ரொம்ப பயங்கர த்ரில்லிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ தான் திடீர்னு ஒரு நாள் எல்லாருமே ஒரு புஸ்தகத்தை பற்றி ரொம்ப பிரபலமாக பேச ஆரம்பித்தாங்க. அந்த புஸ்தகம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா, அதில் இருக்கக்கூடிய பேய் கதைகள் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொன்னதை கேட்டு அந்த புஸ்தகத்தை தேடி அலைஞ்சி கடைசியாக ஒரு வழியாக அந்த புஸ்தகத்தை வாங்கிட்டு வந்துடுறான். ஆனால் அந்த புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு ஸ்கூலில் time கிடைக்கவே இல்லை. அப்போது அந்த 3 பசங்களும் சொல்கிறாங்க, டேய் இன்னைக்கு நீ இதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிரு, நாளைக்கு காலையில் கொண்டு வா, நாளைக்கு நாங்கள் 3 பேரும் படிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஒரு பையனும் அந்த ஸ்டோரி புக்கை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறான். நைட்டு சாப்பிட்டுட்டு ஹோம்ஒர்க் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவனுடைய ரூமுக்கு போய் படுக்கிறப்ப எல்லாருமே அந்த புக்கை பற்றி சொன்னது இவனுக்கு ஞாபகம் வருது. உடனே ஒரு ஆர்வக்கோளாறு ஏற்பட்டு இவன் அந்த புஸ்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறான். நாளைக்கு அந்த 3 பேரும் படிக்கட்டும்னு சொல்லிட்டு உடனே ஒரு ஆர்வ கோளாறுல அந்த புஸ்தகத்தை எடுத்துட்டு போய் உக்காந்து படிக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் அந்த புக்கில் முதல்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, இந்த புஸ்தகம் ஒரு சபிக்கப்பட்ட ஒரு புஸ்தகம். இதை படித்தா ஒரு வாரத்தில் இந்த புஸ்தகத்தில் குறிப்பிட்டுள்ள ஒரு பேய் உங்களுடைய வீட்டு கதவை தட்டும். அப்போது நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு அந்த பேயோட பேரை 3 தடவை சொன்னால் அந்த பேய் உங்களை எதுவுமே பண்ணாமல் மறைஞ்சிரும். அப்படி நீங்கள் செய்ய மறுத்தாலோ இல்லை மறந்தாலோ அதை நீங்கள் விட்டுட்டாலோ அடுத்த நொடியே அந்த பேய் உங்களை கொன்னுடும். இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு எங்களுக்கே தெரியாதுன்னு அந்த புக்கில் தெள்ளந்தெளிவாக முதல் பக்கத்திலேயே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அது ஒரு விஷயமாவே எடுத்துக்காம கதைன்னு நினச்சி இந்த பையன் மறுபக்கத்தை பரட்டி புஸ்தகத்தை படிக்க ஆரம்பிக்கிறான். படித்து முடித்ததும் ச்சே என்னடா இந்த புக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு நினச்சி படித்தா இந்த புஸ்தகத்தில் பெருசாக ஒன்றுமே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த புஸ்தகத்தை தூக்கி போட்டுடுறான். திரும்பவும் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறான். அவன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான். அப்போது நடுராத்திரி 12 மணி இருக்கும். அந்த பையனுடைய ரூமோட ஜன்னல் கதவுகளில் ஏதோ வந்து விழுகிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தம் கேட்டோன்னே அந்த பையன் முழிச்சிடுறான். என்னடா இந்த நேரத்தில் என்ன சத்தம்னு உடனே எழுந்திருச்சு போய் ஜன்னல் பக்கத்துல நின்று ஜன்னலை திறந்து வெளில எட்டி பார்க்குறான். அவனுடைய வீட்டு தோட்டத்துல ஏதோ ஒரு வித்தியாசமான உருவம் நிக்கிறத அவன் பார்க்கறான். அதை பார்த்து பயந்து கண்ணை கசக்கிட்டு திரும்பவும் பார்க்கறான். அந்த இடத்துல எந்த ஒரு உருவமும் இல்லை. ச்சே, நாம நைட்ல horror ஸ்டோரி படிச்சதுனால தூக்கத்துல வேற நம்ம அதை பார்த்ததுனால அந்த மாதிரி நமக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பவும் போய் அவன் bed ல படுத்துக்கிறான். திரும்பவும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவனுடைய ரூமை பயங்கரமா தட்டுற சத்தம் கேட்குது. யார் இந்த நேரத்துல தட்டுறது, ஒருவேளை அம்மா அப்பாவா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு உடனே எழுந்திருச்சு போய் அவனுடைய கதவுல இருக்கக்கூடிய லென்ஸ் வழியா வெளில பார்க்கறான். வெளில யாருமே இல்லை. அந்த சத்தமும் திடீர்னு நின்றுது. என்னடா யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து படுத்துக்கிறான். அவன் படுத்த அடுத்த செகண்டே கதவை தட்டுற சத்தம் ரொம்ப அதிகமாக கேட்குது. யார் அது, இப்பதானே பார்த்தோம், வெளியே யாருமே இல்லையே. சரின்ட்டு கதவு பக்கத்துல கதவை திறக்கிறதுக்கு போறான். அவனுடைய ரூம் ஃபுல்லா பயங்கரமா கூலிங்காக ஆரம்பிக்குது. என்ன திடீர்னு நம்ம ரூம்ல ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படுதே அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தூரத்துல அவன் தூக்கி போட்ட அந்த புஸ்தகம் காத்துல பறக்குது. அப்பதான் அவனுக்கு ஞாபகம் வருது. அந்த புத்தகத்துல போட்டிருந்த முதல் பக்கத்துல குறிப்பிடப்பட்டிருந்த அந்த வரிகள் அவனுக்கு ஞாபகத்துல வருது. ஏற்கனவே இந்த 4 பசங்களுக்கும் பேயை பத்தின ஆர்வம் ரொம்பவே அதிகம். அதனால அந்த புஸ்தகத்துல குறிப்பிட்ட இந்த மாதிரி அந்த பேயோட பேரை நாம சொல்லணும்னா என்ன ஆகும் அப்படின்னு பாக்குறதுக்காக அந்த பேயோட பேரை சொல்லாமலேயே கதவை போய் ஓபன் பண்றான். கதவை திறந்ததும் அந்த பையன் பயங்கரமா ஷாக் ஆகுறான். ஏன்னா வெளியே உடல் இல்லாம ஒரு தலை மட்டும் கொடூர உருவத்தோட ரொம்ப கொடூரமா அது இருக்கிறத பார்த்த இவன் ரொம்ப பயங்கரமா கத்துறான். உடனே அந்த பேயும் அப்படியே இவனை பார்த்தபடி வாயை திறக்குது. திரும்பவும் அடுத்த நாள் பொழுது விடியுது. இந்த 3 பசங்களுமே இவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் மிச்சம் இருக்கிற அந்த 3 பசங்களுமே அவன் இன்னைக்கு புஸ்தகத்தை கொண்டு வருவான், அதை நாம இன்னைக்கு எப்படியாவது படிச்சிடணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பையன் ஸ்கூலுக்கு வரல. இவன் ஏன்டா வரலன்னு மற்ற 3 பசங்களும் அந்த பையனுடைய அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்க அம்மா அப்பதான் சொல்றாங்க, நைட்ல இருந்து என் பையனை காணும்பா, அவனை நீங்க பாத்தீங்களான்னு அவங்க அம்மா இந்த 3 பேர்ட்டையும் கேட்குறாங்க. அதுக்கு இந்த 3 பசங்களும், இல்லை ஆண்டி, நாங்க நேற்று ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்கேயுமே போகல, நாங்களும் அவங்கள இது வரைக்கும் பார்க்கவே இல்லை, நாங்க அவன் இன்னும் ஸ்கூலுக்கு வரலையேன்னு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கிளாஸும் வழக்கம் போல ஸ்டார்ட் ஆயிருது. இந்த 3 பசங்களும் கிளாஸை கவனிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பேப்பர் பறக்கிற மாதிரியான சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. அந்த 3 பசங்கள்ல ஒரே ஒரு பையன் மட்டும் மெல்ல திரும்பி அவனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய டெஸ்கை பார்க்கறான். அவனுக்கு பக்கத்துல ஒரே ஒரு புஸ்தகம் மட்டும் யாரோ படிக்கிற மாதிரி ஒவ்வொரு பக்கமா திருப்பிக்கிட்டு இருந்திருக்கு. அந்த காணாம போன பையனுடைய இடத்துல தான் அந்த புஸ்தகம் இருக்கு. அதை பார்த்து பயந்து பக்கத்துல உட்காந்துருக்கக்கூடிய மித்த 2 பையனை கூப்பிட்டு காமிக்கிறான். என்னடா புக்கில் இருக்கக்கூடிய பக்கங்கள்லாம் தனியா திருப்பிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அந்த புஸ்தகம் படார்னு க்ளோஸ் ஆகுது. அந்த புஸ்தகத்தோட பேரை பார்த்தா ஒக்காமுரா அப்படின்னு போட்டிருக்கு. அந்த புஸ்தகத்தை பார்த்ததும் அந்த 3 பசங்களுமே ரொம்ப பயந்து போயிடுறாங்க. ஏன்னா இதுக்கு முதல் நாள் தான் அந்த புஸ்தகத்தை அந்த காணாம போன பையன்கிட்ட கொடுத்து விட்டாங்க. அந்த பையன் வரல, ஆனா இந்த புஸ்தகம் மட்டும் எப்படி இந்த இடத்துக்கு வந்தது அப்படின்னு இந்த 3 பசங்களும் ரொம்ப பயந்துடுறாங்க. அதனால பேய் சார்ந்த புஸ்தகங்களை படிக்கும்போது ரொம்பவே எச்சரிக்கையாக இருங்க. இன்னைக்கு பார்த்த இந்த ஒரு திகிலான தகவல் உங்களுக்கு எந்த அளவுக்கு பயத்தை ஏற்படுத்துனுச்சு அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நாளைக்கு நம்ம வேறு ஒரு சுவாரஸ்யமான ஆச்சரியமான கூஸ்பம்ஸான ஒரு தகவலோட வந்து சந்திக்கலாம். நன்றி.